வணக்கம். நான் கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூரில் மதியல் நகர் கோழிப்பண்ணை காட்டில் வசிச்சிட்ருக்கேன். நான் இந்த ஊருக்கு வந்து 17 வருஷம் ஆகுது. பாலியல் தொழில் பண்ணக்கூடாது, வசூல் பண்ணக்கூடாது, நீங்கள் வந்து சொந்தமாக தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக எனக்கு வந்து ஒரு மாடு வாங்கி கொடுத்துருக்காங்க.
இந்த இடம் அந்த சார்
அந்த மாட்டை வச்சு தான் நான் பால் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாம்.
கடந்த ஒரு மாதமாக எனக்கு வந்து சுற்றி இருக்கவங்களால ரொம்ப பிரச்சனை.
அந்த சைடுங்க.
கொதிக்க எண்ணெயை காய வச்சு மாட்டு மேலே ஊற்றி பெரிய காயமாக்கியிருக்காங்க.
போதுமா?
நான் பக்கத்தில் இருந்த டாக்டர் மூலியமாக தான் நான் அதுக்கு வந்து வைத்தியம் பண்ணிகிட்ருக்கேன்.
இது வந்து
இன்னைக்கு மாட்டை அவுத்து கிணத்துக்குள்ளே தள்ளி விடுறதுக்கு கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. மாட்டை சுற்றி இருக்கவங்களாம் அதுக்கு சாட்சியாக இருக்கிறாங்க. எல்லாரும் போய் தான் தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
சார்.
இந்த மாதிரி என்னை வந்து அந்த அளவுக்கு ஒரு மன ரீதியாகவும் ஒரு என்னை வந்து ரொம்ப அதிகமாக என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க.
இன்னைக்கு
தகாத வார்த்தைகளால் என்னை பேசுகிறாங்க. 9 அலி அப்படின்னு சொல்லி என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க.
சார்
என்னால் வந்து சமூகத்தில் என்னால் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு தொழில் பண்ணணும், ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னா கூட எதுவுமே பண்ண முடியல. அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க. நீங்கள் காலையில் மாடு மேய்க்க வந்தால் கூட நான் வந்து டார்ச்சர் பண்ணுவேன், கொலை முயற்சி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டுறாங்க.
நீங்க
ஒரு அன்னை வந்து எனக்கு வந்து அடைக்கலம் கொடுத்து தான் அந்த இடத்துல நான் மாடு வச்சுருக்கேன். அவங்களால எனக்கு வந்து எந்த ஒரு டார்ச்சரும் இல்லை. அவங்க வந்து என்னை ஊக்குவிச்சாங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் வந்து சமூகத்தில் வந்து நீங்கள் கஷ்டப்பட்டாலும் நீங்கள் வந்து நேர்மையாக வாழணும் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து உதவி பண்ணாங்க.
அந்த அவரே
ஆனால் என்னை சுற்றி இருக்கவங்க அந்த மாதிரி என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க.
சொல்றாருங்க சார்.
எனக்கு வந்து சட்ட ரீதியாக இதுக்கு வந்து நல்ல தீர்வு கிடைக்கணும்.
மாட்டோட
அதுக்காக தான் நான் அந்த முயற்சி எடுத்திருக்கிறேன். எல்லாரும் எனக்கும்
இருக்குதுங்க.
எனக்கு கஷ்டத்துக்கு நீங்கள் எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க.
தாங்க சார். ஆள் இல்லாத நேரம் கிணத்துக்குள்ள தள்ளி விடு.
என் பேர் சுஸ்மிதா. நாங்களும் இந்த சமுதாயத்தில் எல்லார் மாதிரியும் உழைச்சி முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம். நீங்களும் வாழுங்க, எங்களையும் வாழ விடுங்க. எங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க. நீங்கள் உங்களோட சப்போர்ட் என்றைக்கும் எங்களுக்கு வேணும்னு நாங்கள் நினைக்கிறோம். என்னென்றைக்கும் நாங்கள் வந்து மேலும் மேலும் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறோம். எங்களையும் வாழ விடுங்க. தயவு செஞ்சு எங்களை வாழ விடுங்க.